பனிக்காலத்தில் மழைக்காலத்தில் வரக்கூடிய அக்யூட் பிராங்கைட்டிஸ்க்கு நம்ம தடாலடியாக இருமலை முதல்ல நிறுத்தக்கூடாது. காஃப் சிரப் வாங்கி குடிக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சளியை வேகமாக இளக்கி வெளியேற்றுவதற்கு உதவியான உணவையும் மருந்தையும் எடுத்துக்கணும். அதில் முக்கியமானது மிளகு. நல்ல ஒரு அரை டம்ளர் பாலில் கொஞ்சம் 4 2 3 மிளகு, நல்ல ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள், நல்லா பனங்கள் கண்டு போட்டு சூடாக இளஞ்சூடாக நம்ம வந்து ஆற்றி குடித்தோன்னா சளியை நல்லா வெளியேற்றுறதுக்கு உதவும். மணத்தக்காளி கீரை, தூதுவளை கீரை, இந்த மாதிரியான கீரைகளை வந்து இந்த பனிக்காலத்தில் மழைக்காலத்தில் பயன்படுத்தினோன்னா அதுவும் அதுக்குரிய அந்த மியூக்கோலைட்டிக் அப்படிம்பாங்க, சளியை இளக்கி வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மையுடைய பொருள் வந்து இந்த தூதுவளை மணத்தக்காளிலாம். அந்த கீரையை வந்து நம்ம சமைச்சு சாப்பிடலாம். குறிப்பாக தூதுவளையை வந்து நல்லா ரசமாகவோ, தூதுவளையை சில பேர் துவையல் மாதிரி அரைப்பாங்க, சட்னி மாதிரி அரைச்சி தூதுவளை சட்னி அரைப்பாங்க. சில பேர் தோசை மாவுலேயே தூதுவளை கீரையை நல்லா அரைச்சி தோசை மாவில் கலந்து சுடுவாங்க. அது வந்து நல்ல இந்த மழைக்காலத்தில் சளியை வந்து இளக்கி மியூக்கோலைசிஸ் பண்ணி வெளியேற்றுவதற்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.